ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் எஸ் நந்தகுமார்.
நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர்.
மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக பக்தர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த காணொலி வைகுண்ட ஏகாதசி மற்றும் கூடாரவல்லி குறித்த மகத்துவங்களை தாங்கி வருகிறது. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நமஸ்காரம்.
நமஸ்காரம். வைகுண்ட ஏகாதசி இப்போ நாளைக்கு எல்லாரும் கொண்டாட போறோம். இந்த வைகுண்ட ஏகாதசியில முன்னாடி நாள் கண் விழிக்கணுமா, அந்த விரதம் என்னைக்கு அனுஷ்டிக்கணும், இல்ல வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வந்து பரமபத வாசல் கோயில்கள்ல திருக்கோயில்கள்ல போய் பகவானை தரிசிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு கண் விழிக்கணுமா அப்படின்னு நிறைய பக்தர்களுக்கு என்ன மாதிரி நிறைய குழப்பம் இருக்கு. அதை பத்தி தெளிவான அந்த விவரங்கள் சொன்னா எல்லாருக்குமே நல்லா நல்லா அது புரியும், அதை கடைபிடிப்பாங்க அந்த விரதத்தையும்.
அருமையான ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்க. வைகுண்ட ஏகாதசி இந்த வருடம் 10/1/2025 வெள்ளிக்கிழமை அன்றுதான் வைகுண்ட ஏகாதசி. இதுல பெரும்பாலான பக்தர்கள் தவறுதலா புரிந்து கொள்ளப்பட்டு உள்ளது என்னவெனில், 9/1/2025 வியாழக்கிழமை அன்று இரவே கண் விழிக்க வேண்டும் அப்படி என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. அது விரதம் இருக்கும் பக்தர்களுக்கு இந்த காணொலி முழுவதுமாக பயன்படும். காரணம், முழு விரத தகவல்களையும் இந்த காணொலி வாயிலாக வழங்க உள்ளோம். அதாவது 9/1/2025 வியாழக்கிழமை சூரிய அஸ்தமத்துக்கு முன்னாடி ஒருவேளை உணவு எடுத்துக்கலாம். அதுக்கு அப்புறம் நீங்க விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது அன்னைக்கு நைட்டு ஏதோ பாலோ பழமோ எடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமை அதிகாலை நம்ம கண் விழிச்சு, அதாவது எந்திரிச்சு, வெள்ளிக்கிழமை காலை எந்திரிச்சு இன்னைக்கு இரவு வழக்கம் போல தூங்கலாம். 9/1/2025 வழக்கம் போல் நாம் நித்திரை மேற்கொள்ளலாம். விடியற்காலை எந்திரிச்சு குளிச்சுட்டு வைணவ ஆலயத்துல பரமபதவாசல் திறப்புல பங்கேற்கலாம். நம்ம சாஸ்திரம் பரிந்துரைப்பு பிரகாரம் ஏகாதசியும் துவாதசியும் சேர்ந்து வர்ற நாள்ல தான் நம்ம விரதம் அனுஷ்டிக்கணும். அப்படி பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில ஒரு 10 மணிக்கு மேலதான் ஏகாதசி துவாதசியும் சேர்ந்து அந்த கலந்து வர்ற திதி இருக்கு. ஆதலால் நாளை காலை தான் முழு ஏகாதசி விரதம் ஆரம்பமாகிறது. முடிக்க வேண்டிய தருணம் பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமை காலை பொழுதிலே தான். அது ஒவ்வொரு ஊருக்கும் சற்று நேரம் மாறுபடும். தோராயமாக காலை 6:30 மணி முதல் ஒரு 8:15 மணிக்குள்ளே நாம் விரதத்தை முடித்து விட வேண்டும் சனிக்கிழமை காலை. ஆதலால் நாம் கண் விழிக்க வேண்டியது பக்தர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சாஸ்திரங்கள் பிரகாரம் நாம் கண் விழிக்க வேண்டியது 10/1/2025 வெள்ளிக்கிழமை அன்று இரவுதான், வியாழக்கிழமை அன்று இரவு கிடையாது. ஆதலால் பக்தர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். வழக்கம் போல நாளை காலை பரமபத வாசல் திறப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். நாளை முழுவதும் விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். பாலோ பழமோ உங்கள் விருப்பத்திற்கு ஏற்றாற் போல நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். விரதம் அனுஷ்டிப்பவர்கள் 10/1/2025 வெள்ளிக்கிழமை அன்று இரவுதான் கண் விழிக்க வேண்டும். சனிக்கிழமை அன்று காலை இந்த ஏகாதசி விரதத்தை நாம் முடிக்க வேண்டும். இதுதான் சாஸ்திரங்களுடைய பரிந்துரைப்பு. இது பக்தர்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். மேற்கொண்டு நீங்க என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இன்னைக்கு நைட்டு கண் விழிக்கும் போது, அதாவது வைகுண்ட ஏகாதசி இன்னைக்கு அப்படின்னா, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நைட்டு கண் விழிக்கும் போது நம்ம பகவானை பத்தி என்னென்ன பாடலாம், என்னென்ன படிக்கலாம், இல்ல அந்த பகவான் சம்பந்தப்பட்ட அந்த பக்தி படங்களை பார்க்கலாமா, எப்படி அன்னைக்கு நைட்டு வந்து நம்ம தூங்காம கண் விழிக்க முடியும், அதுக்கு என்னென்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. அதாவது இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வந்து பகவான் ஸ்ரீ நாராயணனுக்கு உரியதான இந்த ஏகாதசி. ஆதலால் பகவானோட நாமத்தை தொடர்ந்து நம்ம பஜனைகள் வாயிலாகவும் கீர்த்தனைகள் வாயிலாகவும் பக்தி பாடல்கள் வாயிலாகவும் இல்ல வெறுமனே ஒரு 2-3 பேர் சேர்ந்து நாமத்தை சொல்லிட்டே இருந்தாலும் அது சேஷ்டம் தான். பக்தி, அதாவது பக்தி சம்பந்தப்பட்ட நீங்க எந்த விஷயத்தை வேணாலும் செய்யலாம் அந்த கண் விழிக்கிறதுக்காக நம்ம. அதனால் இதில் எந்த சந்தேகம் வேண்டாம். பகவானோட நாமம் அங்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். அது எந்த வகையில நீங்க பண்ணாலும் சரி, ஒரு 4-5 பேர் அமர்ந்து வெறும் பக்தி பாடல்கள் வழியா நாமத்தை உச்சரிச்சாலும் சரி, சின்ன பஜனை பண்ணாலும் சரி, இல்ல பெரிய லெவல்ல ஒரு பஜனை குழுவை வச்சு பண்ணாலும் சரி, ஆனால் அங்கே நாம சங்கீர்த்தனம் ஏதாவது ஒரு வழியில் அரங்கேற்றப்பட வேண்டும் பகவான் ஸ்ரீ நாராயணனை போற்றி. அவ்வளவுதான். இந்த ஏகாதசி விரதத்தோட அந்த இரவு கண்மிழிக்கிறச்ச நம்ம எந்த அளவுக்கு முடியுதோ பகவானோட நாமத்தை சொல்லணும், அதுதான் முக்கியம்.
ஓகே. ஏகாதசி வந்து எல்லா வருடத்துல எத்தனையோ ஏகாதசி வருது. ஆனா இந்த ஸ்பெஷலா இந்த வைகுண்ட ஏகாதசின்னா நம்ம எதுக்காக அதை கொண்டாடணும், அதனுடைய பலன் என்ன? இத்தனை நாள் நம்ம கடைபிடிக்கலனாலும் இன்னைக்கு அதான் நாளைக்கு அந்த வெள்ளிக்கிழமை வர அந்த வைகுண்ட ஏகாதசி என்ன சிறப்பு, அதை கடைபிடிச்சா அதுக்கான பலன் என்ன அப்படின்றத சொல்லுங்க.
இதுவும் ஒரு நல்ல கேள்விதான். ஒரு வருடத்திற்கு 24 முதல் 25 ஏகாதசிகள் இடம்பெறும். அதாவது 15 நாளைக்கு ஒரு முறை ஒரு ஏகாதசி வரும்.
வருது.
அதுல இந்த ஏகாதசிக்கு என்ன சிறப்பு வைகுண்ட ஏகாதசிக்குன்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையிலே தெளிவாக கூறியுள்ளார், மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு பகவானே சொல்லிட்டார். பகவானுடைய கூற்றிற்கு ஏற்ப இந்த மார்கழி மாதத்துல வர்ற வளர்பிறை ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசின்னு பேரு. அன்றைய தினம் வைணவ ஆலயங்களில் குறிப்பாக பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்கத்துல வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி விழா 21 நாள் கொண்டாடப்படும். அதாவது ஏகாதசிக்கு முன்னாடி 10 நாள் பகல் 10, அதுக்கப்புறம் ஏகாதசி ஒரு நாள், ஏகாதசி கழிச்சு இன்னொரு 10 நாள் ரா 10, பகல் 10 ரா 10 7 8 21 நாள் விசேஷமாக கொண்டாடப்படும்.
கொண்டாடப்படும்.
ஒவ்வொரு நாளும் விதவிதமான அலங்காரத்தில் பகவான் வந்து அங்கு எழுந்தருளி காட்சி தருவார். இந்த மார்கழி மாதத்துல வர்ற வளர்பிறை ஏகாதசிக்கு பகவானுடைய கூற்று பிரகாரமே இது ரொம்ப முக்கியமான ஏகாதசி. வருடம் ஃபுல்லா ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறது மிகவும் சிறப்பு. அனுஷ்டிக்க முடியாத பக்தர்கள் இந்த ஒரு ஏகாதசியினுடைய விரதத்தை ஸ்ரத்தையாக கடைபிடித்தால் வருடம் முழுவதும் அவர்கள் ஏகாதசி விரதம் இருந்த பலன் ஓரளவுக்காவது அவங்களுக்கு கிடைக்கும். சுத்தமா கிடைக்காம போறதுக்கு ஓரளவுக்கு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரங்களுடைய பரிந்துரைப்பு. ஆதலால் இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி விரதத்தை பக்தர்கள் தவற விடாதீர்கள்.
மேற்கொண்டு உங்க சந்தேகம் தீர்ந்ததுங்களா? வேற என்ன?
தீர்ந்ததுங்க. நன்றி ஐயா. அடுத்து கூடாரவல்லினா என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, அது விரத முறை என்ன, இந்த கல்யாணமாகாத கன்னி பெண்கள் அந்த விரதத்தை எப்படி கொண்டாடி அவங்க வந்து அந்த பலனை பெற முடியும், அதை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நல்ல நல்ல கேள்வி கேட்டீங்க. கூடாரவல்லி ஏகாதசிக்கு மறுநாளே வருது. அதாவது 11/1/2025 சனிக்கிழமை அன்று கூடாரவல்லி. ஸ்ரீ ஆண்டாள் 12 ஆழ்வார்களில் ஒரே பெண்ணாழ்வார் ஸ்ரீ ஆண்டாள். 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்களில் அவர் நமக்கு அருளியது 173 பாசுரங்கள். அந்த 173ல 143 நாச்சியார் திருமொழி தொகுப்பு. அதுல மீதி இருக்கிற அந்த 30 பாசுரங்கள் தான் திருப்பாவை. அந்த திருப்பாவையில 27வது நாள், மார்கழியோட 27வது நாள் தான் கூடாரவல்லியா நம்ம அனுஷ்டிக்கிறோம். அந்த மார்கழியோட 27வது நாள் 27வது பாசுரம் குறிப்பாக திருப்பாவையில சேவிக்கப்படும். அதுதான் மிக முக்கியமான பாசுரம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்று தொடங்கும் பாசுரத்திற்கு ஏற்ப அன்று அனைத்து வைணவ ஆலயங்களிலும் இந்த விழா மிக விசேஷமாக கொண்டாடப்படும்.
கொண்டாட
நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நீங்களும் பார்த்திருப்பீங்க. அக்கார வடிசல் அப்படிங்கிற அந்த பிரசாதம் வந்து மிக விசேஷம் அன்னைக்கு. அதாவது பாலிலேயே அரிசி வந்து பச்சை அரிசிய நம்ம தண்ணியில வச்சு இப்ப அரிசியை இது பண்ணாம வேக வைக்காம பாலிலேயே வச்சு வேக வச்சு அது கை நிறைய அப்படி எடுத்தாலே நெய் ஒழுகணும்.
நார்மலா அரிசி வேக வைப்போம்.
அந்த மாதிரி நிறைய அதுக்குண்டான நெய் எல்லாமே அதிகமா போட்டு முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாம் கூட அதிகமா போட்டு அது செய்யறதான் அக்கார வடிசல்.
நெய் அதிகம்
அந்த அக்கார வடிசலை அன்று பகவானுக்கு படைப்பார்கள். கல்யாணமாகாத கன்னி பெண்கள் குறித்து கேட்டீங்க. அன்னைக்கு அவங்க ஸ்ரீ ஆண்டாளை வழிபட்டாங்கன்னா வெகு விரைவில் அவங்களுக்கு திருமணம் நடைபெறும். இந்த திருப்பாவையோட எல்லா பாசுரங்களையும் அன்னைக்கு சேவிக்கலாம். வைணவ ஆலயங்கள்ல எங்கேயாவது திருமணம் நடைபெறுது அப்படின்னா அங்க வாரணமாயிரம், அதாவது ஸ்ரீ ஆண்டாள் வந்து பகவான் ஸ்ரீ ரங்கமன்னாரோட ஐக்கியமான திருநாள் அந்த நாள். அவங்க நோன்பு, அதாவது திருப்பாவையோட தொடக்கத்துல இருந்து 26 பாசுரங்களையும் எப்படிலாம் நோன்பு இருக்கிறது அப்படின்னு தானும் தன்னோட சக தோழியர்களையும் நோன்பு நோக்க அனைவரையும் அழைக்கிறார்கள். கடுமையான விரதங்களை மேற்கொண்டு நெய் உண்ண மாட்டோம், பால் உண்ண மாட்டோம், கண்ணுக்கு மை தீட்ட மாட்டோம் இப்படிலாம் சொல்லி அந்த நோன்பை வந்து ரொம்ப ஸ்ரத்தையா அனுஷ்டிச்சுட்டு வராங்க. அந்த நோன்பு முடியுது. பகவானை அவங்க நினைச்ச மாதிரியே ரங்கமன்னார், பகவான் ஸ்ரீ ரங்கமன்னாரோட திருமணம் பண்ணி ஐக்கியமாயிடுறாங்க, பகவானோட ஐக்கியமாயிடுறாங்க. அந்த விழா தான் கூடாரவல்லியா கொண்டாடப்படுது. இந்த கூடாரவல்லியோட இன்னொரு மகத்துவம் தெரியுங்களா உங்களுக்கு?
தெரியாதுங்களே.
அதாவது
இந்த குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கும் வாரணம் ஆயிரம் படிக்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா?
அவங்களும் படிக்கலாம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கும் இதை சேவிக்கலாம். அதாவது வைகுண்ட ஏகாதசியில கலந்துகிட்டாலும் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் நிறைய கிடைக்கும். ஏகாதசியோட மகத்துவங்கள் ஒரு சிறிய காணொலியில சொல்லிட முடியாது. அவ்வளவு எல்லாமே சகல சௌபாகியங்களும் கிடைக்கப்பெறும்.
மாணவர்களுக்கு கல்வி செல்வம் அதுக்கு
அதாவது பகவானிடம் சென்று எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று நாம் வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை. தன்னுடைய பக்தருக்கு எது வேண்டும் என்று அவருக்கு தெரியும். நாம் ஸ்ரத்தையுடன் வழிபட்டாலே அனைத்தையும் அவர் அருளுவார். இதுதான் சாஸ்திரங்களும் நமக்கு பரிந்துரைப்பது.
இந்த கூடாரவல்லி குறித்து மேற்கொண்டு நீங்க கேட்ட கேள்விகள், அன்றைய தினம் வைணவ ஆலயங்களில் நடைபெறும் அந்த திருமண வைபவத்தில், அதாவது திருக்கல்யாண வைபவத்தில் பகவான் ஸ்ரீ ரங்கமன்னாருக்கும் ஸ்ரீ ஆண்டாளுக்கும் பகவான் ஸ்ரீ ரங்கமன்னாருக்கும் அரங்கேறிய திருமண வைபவத்தில் அனைவரும் கலந்து கொள்ளலாம். இது மிக மிக விசேஷம். இந்த கூடாரவல்லி திருநாளை விசேஷமா எல்லாரும் ஆலயத்திலேயோ வீட்லயோ கொண்டாடுங்க. ஆலயத்துக்கு சென்று கொண்டாடுவதுதான் மிக மிக சிறப்பு. ஏன்னா நம்ம எந்த ஒரு விழாவா இருந்தாலும், ஒரு வைணவ விழாவா இருந்தா அது ஒரு பக்தர்களோட சேர்ந்து ஒரு பக்தர்களோட சங்கமத்துல ஒரு ஆலயத்துல நம்ம விசேஷமா கொண்டாடுறதுதான் நமக்கு வந்து பகவானோட அருள் மேலும் நமக்கு வெகு விரைவில் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். ஏன்னா வீட்டுல வந்து நம்ம ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் சேர்ந்து பண்ணோம். ஒரு ஆலயத்துல ஒரு குழுமி இருக்கும் பக்தர்கள் மத்தியில நம்ம இதை அனுஷ்டிக்கிறோம் அப்படின்னா, ஒரு விழாவை அனுஷ்டிக்கிறோம் அப்படின்னா அதோட மகத்துவம் மிகப்பெரியது. ஆதலால் வைணவ ஆலயங்களில் இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவையும் கூடாரவல்லி இந்த திருவிழா நாளையும் வெகு விமர்சையாக நாம் சேர்ந்து கொண்டாடுவோம். வாருங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குங்களா?
எதுவும் இல்லைங்க ஐயா.
மிக்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக பக்தர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிறுவனம் சார்பாக அடியேன் எஸ் நந்தகுமார் மற்றும்
அடியேன் அனிதா கிருஷ்ணன்
விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா.